உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சையத்திடம் கேட்கலாம். சையத், என்ன நடந்தது? முழு விவரங்கள் என்ன சையத்?
மாநகராட்சி பகுதியான டபிர்குளம் ரோடு பகுதியில் பதினோராவது வார்டில் அப்பகுதியில் உள்ள தஞ்சை மாநகராட்சி மேயர் ராமநாதன் வந்து அவர்கள் வந்து உரிய அதிகாரிகளுடன் வந்து ஆய்வு மேற்கொண்டார். அப்போது தங்கள் பகுதியில் உள்ள தண்ணீர் தொட்டி தூய்மையாக இருக்கிறதா, பாதாள சாக்கடைகள் பணிகள் மற்றும் முழுமையாக நடைபெற்றிருக்கிறதா, மின் கம்பங்கள் சரியாக உள்ளதா என வந்து அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அப்பகுதியில் ஏற்படும் பிரச்சனைகளை அதிகாரியிடம் சொல்லி அதனை குறிப்பீடு எடுத்துக் கொள்ளுங்கள் என தெரிவித்தார் மேயர். அப்போது பெண் அதிகாரி ஒருவர் செல்போன் பேசியபடி மேயர் சொல்வதை காதில் வாங்காமல் இருந்தார். பின்னால் அதிகாரியை திரும்பி பார்த்த மேயர் செல்போன் பேசிய பார்த்ததால் அவரது செல்போனை வாங்கி அவரது பாக்கெட்டுக்குள் வைத்தார். மேலும் அந்த அந்த அதிகாரியை வந்து கூப்பிட்டு மேயர் பணியின் போது செல்போன் பேசக்கூடாது எனவும் பொதுமக்களை குறைகளை கேட்டு அறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், பொதுமக்கள் பிரச்சனைகளை குறிப்பீடாக எடுக்க வேண்டும் என அறிவுரை வழங்கினார். இந்த காட்சிகள் வந்து தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. ஆய்வின் போது மேயர் ஆய்வின் போது வந்து அதிகாரி ஒருவர் செல்போன் பேசியபடி அந்த செல்போனை மேயர் வாங்கியதால் அந்த ஆய்வின் போது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சையத்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.